மக்களே வாங்க, ஃபுல் எக்ஸைட்மெண்ட் தான் இந்த வீடியோவில். ஃபுல் ரைடு பார்க்க போகிறோம். என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்மளும் முடிஞ்ச அளவு ரைடு போகும்போது உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன், எடுத்திருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், எவ்வளோ ந- விஷயங்கள் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் நடந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டு வந்திருக்கேன் இதுக்கு முந்தின வீடியோவில். இந்த ரைடில் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ரைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது எதுவும் இல்லைங்க, தைவானில் தான் நடக்குது. இது எல்லாமே காவ்ஷோங்கிற ஒரு கவுண்டியில் தான் இருக்குது. பாருங்கள், ஈதா தீம் பார்க்குன்ற ஒரு இடத்துல தான் இருக்கும். சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரைடு ஒன்று வந்துச்சா, அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த சைடில் நம்ம வந்து இந்த ஒரு தீமில் தான் இருக்கோம். இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கோம். பாருங்கள், இங்கேருந்து தான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்கேன். பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக ரெண்டு நாள் கூட நீங்கள் இது உள்ள எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மெயினாக அந்த ஷாப்பிங் ஏரியாலாம் நான் உங்களுக்கு ஒன்றும் காட்டல, நான் வந்து அந்த சைடும் போய் காட்ட போகிறேன் இதுக்கப்புறம்லாம். ஃபஸ்ட் நம்ம இந்த மெயினான தீம் பார்க் வந்தோன்னா என்னென்னலாம் விளையாடுவோமோ அதெல்லாம் காட்டணும்ல. இங்கே பாருங்க, போன வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், சின்ன முள் சுற்றுற மாதிரி மொல்ல சுற்றிக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்க, இதுக்கப்புறம் ஸ்பீடை ஏற்றுறாங்க பாருங்க. அவ்வளோதான், கதறாங்க எல்லாம். இப்போது முதல்ல வந்து சுத்தவே இல்லை, அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தது போன வீடியோலாம் காட்டிக்கிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, எப்படி சுற்றுது பாருங்க. அதுவே அப்படியே உல்ட்டா ஆகுது. அப்படி சுத்தும் போது எல்லாம் அப்படியே தெறிக்கும் போலே. கீழே இருக்கவங்கலாம் கத்துற கத்துல என்னடா சூடா ஜலம் வர்றது அப்படின்ற மாதிரி. இப்படி சுற்றினா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் போல நமக்கு. கொஞ்சம் ரிஸ்கான கேம் தான் போல இது. பாருங்க என்னென்ன பண்ணுறாங்கல்ல, அப்படியே சுற்றுதுங்க. அது சுத்தாமல் இருந்தால் ஓகே, ஒரே டைரக்ஷனில் வந்தால் அது வந்து சுற்றுது மேலே. அங்கே பாருங்க அப்பா. ஆ அதான் சாப்பிட்டுலாம் போனோன்னா எல்லாம் தெறிக்க விட்ருவோம். அதனால் இந்த ரைடு போனோன்னா யோசிங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் போங்க. ஆ பாருங்க, நல்லாயிருக்கும் போல். குழந்தைங்களுக்கெலாம் இது சஜஷன் சொல்ல முடியாது, பெரியவங்க தாராளமாக விளாட்லாம். எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. அப்படியே இப்போ ரிவர்ஸ் போகுது, ரிவர்ஸ் கியர் போட்டார் போல். அப்படியே போடா, அப்படி சுற்று இப்படி சுற்றுன்னு சுற்று சுற்றுன்னு சுற்றுறாரு. என்னடா அது நிறுத்தவே மாட்டுறாங்க, சுற்றிக்கிட்டே இருக்காங்களே. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, முடியவே முடியாது போல். அப்படியே லென்த்தாக போய்கிட்டே இருக்காரு. நம்ம இன்னைக்கு முடிஞ்ச மாதிரி தான் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே கீழே போய்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஏரியா வந்து அந்த நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இத்தாலி ஸ்பெயின்லலாம் வந்து இந்த மாதிரி ஏரியாலாம் இருக்கும். வெள்ளை கலர் பில்டிங்கு, அப்புறம் ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும். நடு நடுவில் அந்த இது பர்பிள் கலராக நீல கலர் ப்ளூ கலரில் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், ஒரு வழியாக நின்ட்டாங்க போல். எப்பா எத்தா தண்டி.
பாருங்க, அவ்வளோதான். ஸ்லோ டவுன் பண்ணி எல்லாத்தையும் இறக்கி விட்டாங்க. கொஞ்சம் மயக்கத்துலேயே தான் இருப்பாங்க போல், போதையிலேயே எல்லாம் சரியாயிரும் கொஞ்ச நேரத்தில். உட்காந்து லெமன் ஜூஸ் கிமன் ஜூஸ் குடித்தாதான் சரி வரும் போல் அவங்களுக்கு. ம் சரி, அப்படியே நம்ம இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கி போனதுக்கப்புறம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குன்னு இருக்காங்க. அதுக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸாக. அதனால் நம்ம இந்த இடத்தான கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு குரூப் பெர்ஃபார்மன்ஸு, பயங்கரமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் அது இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்னாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தான பாருங்கள், டர்க்கி ஐஸ்கிரீம் இது விற்கிறாங்க. இது வந்து கடுப்பாக இருக்கும் இவனுங்க பண்ணுறது. கையில் கொடுத்துட்டு ஏமாற்றிக்கிட்டே இருப்பானுங்க. அது வச்சுருக்கானுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நமக்கெல்லாம் கடுப்பாயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா கேண்டி ஹவுஸு, அந்த ஐஸ்கிரீம் ஹவுஸு இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்குன்னே வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து வெயில் வேறு பொழகுதுனால இந்த இடத்தாண்ட உள்ளே போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பாருங்கள், குழந்தைங்க எல்லாமே வந்து இந்த ஏரியாக்குள்ளே ஃபஸ்ட்டு போய் விசிட் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பறக்கும் ட்ரெயின் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த எண்டு நம்ம ஷாப்பிங் மால் இருக்குது பாருங்கள், அங்கேருந்து இந்த தீம் பார்க்கோட எண்டு வரைக்கும் நம்ம அழகாக அதில் போயிடலாம். ஓகேங்களா? ஃப்ரீ பறக்கும் ட்ரெயின்லாம் நம்ம எல்லாம் டிக்கெட் எடுத்ததுனால எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம். எதுவுமே வந்து உள்ளே வந்து எந்த ரைடுக்குமே வந்து நம்ம காசு பே பண்ண வேணாம். ஓகேங்களா? அதனால் எல்லாத்துக்குமே இன்க்ளூடட் தான். ஃபுட்டு மட்டும் தான் நீங்கள் வாங்குறதா இருந்தால், இல்லை ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கணும், இல்லை ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கணுன்னா தான் எக்ஸஸாக செலவு பண்ணோம். மற்றபடி எல்லாமே நம்ம அக்சஸ் பண்ணலாம். இது உள்ள பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஏன் இவ்வளோ கூட்டம் வந்து இந்த இடத்தாண்ட அங்கேயும் இங்கேயும் கலந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்தாண்ட உட்காந்துருக்காங்கன்னா அதுக்கான ரீசன் என்னென்னா கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆட்டம் ஆரம்பமாக போகுது, இதுக்கப்புறம் தான் ஆட்டம் சூடு பிடிக்க போகுது. என்ன மாரி டான்ஸுன்றதை வந்து நீங்கள் பாருங்கள். அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்தது எனக்கு. இது வந்து நான் இது வரைக்கும் இந்தமாரி லைவ் பெர்ஃபார்மன்ஸு நம்ம கண் முன்னாடி இவ்வளோ க்ளோஸாக பார்த்தது கிடையாது. ஏன்னா வந்து இந்தமாரி டான்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கன்னா எப்பயுமே வந்து ஆடியன்ஸோடு அவ்வளோ சீக்கிரம் வந்து நெருங்கவே விட மாட்டாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப க்ளோஸாக கனெக்டடாக இருந்தது. அதனால் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வாங்க இந்த கேண்டி ஏரியாலாம் போவோம். கேண்டி கிங்டம் பாருங்கள், உள்ளே என்னென்னலாம் இருக்குன்றதை அப்படியே காட்டிட்டு வரேன் பாருங்கள்.
இப்படி அண்ணன் ஓடனானா அப்புறம் தம்பி பாருங்க அப்படியே ரோலிங்காக போன்னு சொல்லிட்டு ஐ என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ஒரே சேட்டை தான் போங்க. எல்லாருமே இந்த ஹாலிடே வந்துருச்சு, அதுக்கப்புறம் சம்மர் சீசன் வந்துருச்சுனாலுமே இந்தமாரி இன்டோர் ஆக்டிவிட்டி இல்லை அவுட்டோர் ஆக்டிவிட்டி குழந்தைங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. எல்லாம் வந்து அப்படி தான் இருந்தோம் நம்ம அப்போல்லாம். இப்போ வந்து நிறைய இன்டோர் ஆக்டிவிட்டி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க பேரண்ட்ஸும் சரி குழந்தைங்களும் சரி. பாருங்கள், அதுவும் இந்த ஊர்லாம் சொல்லவே வேணாம். கையில் ஒரு ஃபோனு அப்புறம் ஐபேட் இருந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு அந்த நாள். நம்ம ஊர்லேயும் இப்படி தான் இருக்காங்க குழந்தைங்க. நானும் நிறைய கேள்விப்படுறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதுதான் கம்ப்ளைண்ட்டாக வச்சுக்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. இங்கே பாருங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணணுன்னா இந்தமாரி ஏரியாக்கெலாம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து குழந்தைங்களோட நிறைய குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் இருந்தாலும் காசு செலவாகும். அது வந்து வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது கூப்பிட்டு போங்க, குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணுங்கள், ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எப்படி இங்கே பாருங்க, எல்லாமே கேண்டிலேயே பண்ண மாதிரி ஒரு வீடு செம்மையாக இருக்குது. எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான், சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வளைச்சி வளைச்சி பிக்சர் எடுத்துக்கிட்டோம், இப்படியும் அப்படியும் ஓடிக்கிட்டு ம் பயங்கரமாக இருக்குல்ல. அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தா தீம் பார்க்குள்ளே என்னென்னலாம் ஷோலாம் நடக்குதோ எல்லாத்தையும் வந்து ஹைலைட் பண்ணி ஒரு வீடியோ மாரி கம்பைல் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் நல்ல ஏரியா அது. ஏசிலேயே அழகாக உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம். இங்கே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம்னு சொல்லிட்டு இப்படியே உட்காந்தேன். பாருங்கள், இது எல்லாம் நடக்குது போல் உள்ள. நைட் வியூலாம் பாருங்கள், அந்த ஜெயண்ட் வீல்லாம் போய் காட்ட போகிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? செம்மையாக இருக்குது. ஸ்வீட்டி ஹவுஸ் கேண்டி எல்லாமே வந்து மிட்டாய் பாருங்கள், எவ்வளோ ரகரகமாக வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே இருக்குது. டாய்ஸு இதெல்லாம் நைட்டில் அந்த க்ளோ ஆகுற மாதிரி வச்சுருப்பாங்க, தலையில் மாட்டிட்டு குழந்தைங்க ஓடுங்க. அதுக்கு சூப்பராக இருக்குல்ல. இந்தமாரி கேண்டி நிறைய வச்சுருந்தாங்க. அந்த வேஃபரு, அதுக்கப்புறம் இந்த ஜெல்லி ஐட்டம், பிஸ்கெட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க பாருங்கள்.
என்ன இது ஜி பூம்பா பென்சிலா? பாருங்க, இந்த மாரி பென்சில் நிறைய நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே அந்த ஃப்ளெக்சிபிளாக மேலெல்லாம் அந்த இது மாரி, அதாவது இது பயிர் வகைகள் மாரி இல்லை இந்த இது மாரி க்ரீனாக இருக்க மாரி நிறைய விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து ஆர்வமாக அதெல்லாம் வாங்குவாங்க. பட் ஆனால் நார்மலை விட ஒரு ரெண்டு மூணு மடங்கு ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். இங்கே பாருங்க, சிப்ஸு லேஸு மாரி இங்கே நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இதுலாம் அந்த ட்ரை ஃப்ரூட்டு இந்த மாரி ஐட்டங்களும் இருக்குது. நட்ஸு இதெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்தாண்ட வந்து ட்ரிங்க்ஸ் வெண்டிங் மிஷின் இருக்குது பாருங்க. அப்புறம் இந்த மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷினை பார்த்தேன். இங்கே பாருங்க, கையிலே வச்சு அழுத்தினா அது சுற்றிக்குது. ம் வெயிலுக்கு வந்து குழந்தைங்க இதை கொடுத்தீங்கன்னா அதுங்க அப்படியே அழுத்தி அழுத்தி விளையாடிக்கிட்டு இருக்குங்க. காற்று வருது லைட்டாக. ஆ அதனால் இது நல்ல விஷயந்தான். ஓகே. ஆ எலக்ட்ரானிக்ஸே இப்போ நிறைய இருக்குது, எலக்ட்ரிக் அந்த ஃபேனு. பட் ஆனால் குழந்தைங்க ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு அந்த ட்ராலிலாம் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு முன்னாடி வச்சுருவாங்க, அதை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது ஆட்டு நல்லா காற்று வந்துக்கிட்டே இருக்கும், ரிலாக்ஸிங்காக அப்படியே தூங்கிடுங்க குழந்தைங்க. ஆனால் வயசு ஆக ஆக வந்து அதை இந்தமாரி ட்ராலிலாம் முன்னாடி மாட்டி விட்ருவாங்க எலக்ட்ரானிக் ஃபேனை, பேட்ரி ஆப்ரேட்டடை. இப்போ வந்து அது வந்து இந்தமாரி டாய்ஸாகவும் நிறைய கிடைக்குது வெரைட்டி வெரைட்டியாக. அதான் உங்களுக்கு காட்டினேன் பாருங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து இதுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கு பாருங்கள். என்னடா அந்த ஷோவை காட்டுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டு மேலே போயிட்டு இருக்கேன்றீங்களா? இருங்க இருங்க, இதெல்லாம் பார்த்துட்டு வருவோம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த தீவித்திடலாம் நடத்துவாங்களே ம் பொருட்காட்சியில், அதேமாரி இந்த பேய் வீடெல்லாம் கூட வச்சுருக்காங்க. பாருங்க, பிரம்மாண்டமாக நிறைய பண்ணியிருப்பாங்க போல். லைட் எஃபெக்ட் சவுண்ட் எஃபெக்ட் எல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. வாங்க இது உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களை அப்படியே உள்ளே கூப்பிட்டு போகிறேன். ஓகேங்களா? வரும்போதே ஒரு பையன் அழுதுகிட்டு இருக்கான் பயந்துட்டு, நான் வரமாட்டேன்னு. என்னடா பீதியை கிளப்புறீங்க, நீ அழுதுனா நானும் அழுவேண்டா, கம்முன்றா. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துடும். நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.